2021ல ஒரு ஆய்வு நடத்தினாங்க. அந்த ஆய்வுல தமிழ்நாட்டுடைய மாணவர்கள் 9 விழுக்காடு மாணவர்கள் போதைப் பொருட்கள் பயன்படுத்துகிறார்கள். 9 விழுக்காடு 2021ல. இப்போ 15 விழுக்காடு மாணவர்கள் போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கின்றார். 25 லட்சம் மாணவர்கள் தமிழ்நாட்டில் போதைக்கு அடிமையாக, பயன்படுத்துவதில்லை, அடிமையாக. சாதாரணமா கிடைக்குது, காலேஜ் வாசல்ல விற்கிறாங்க, எங்க பார்த்தாலும் கிடைக்குது, நாங்க பயன்படுத்துறோம்னு இளைஞர்கள் சொல்றாங்க, மாணவர்கள் சொல்றாங்கன்னா இது எப்பேற்பட்ட கேடுகட்ட ஆட்சி திமுக ஆட்சி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அமெரிக்காவில் என்னென்ன போதைப் பொருட்கள் இருக்கிறதோ அத்தனையும் தமிழ்நாட்டில் குக்கிராமங்கள்ல வித்துட்டு இருக்கிறாங்க. இது ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியும், காவல்துறைக்கும் தெரியும். இந்தியாவிலே அதிகமா போதைப் பொருட்கள் விற்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலே அதிகம். வெக்கக்கேடியா, வெக்கக்கேடு. இந்த போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டுள்ள பெண்கள், அதாவது தாய்மார்களுடைய பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், உங்களுடைய பேரப்பிள்ளைகள், பிள்ளைகள் பயன்படுத்துறாங்க. இதெல்லாம் எனக்கு, நான் ஒரு மருத்துவனா நான் சொல்றேன், ஒரு ஆதங்கத்துல எனக்கு தெரியுது. எனக்கு நான் போற இடத்துல நான் பார்த்து தான் இருக்கிறேன். எனக்கு வர செய்திகள்லாம் பார்த்தா அதிர்ச்சி ஊட்டுகின்ற செய்திகள், அதிர்ச்சி ஊட்டுது எனக்கு. 2021ல ஒரு ஆய்வு நடத்தினாங்க. அந்த ஆய்வுல தமிழ்நாட்டுடைய மாணவர்கள் 9 விழுக்காடு மாணவர்கள் போதைப் பொருட்கள் பயன்படுத்துகிறார்கள். 9 விழுக்காடு 2021ல. இப்போ 15 விழுக்காடு மாணவர்கள் போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கின்றார்கள் தமிழ்நாட்டில். 25 லட்சம் மாணவர்கள் தமிழ்நாட்டில் போதைக்கு அடிமையாக, பயன்படுத்துவதில்லை, அடிமையாக இருக்கின்றார்கள். இந்த 25 லட்சம் பிள்ளைகளை மீட்டெடுக்க முடியாது. ஏன் பயன்படுத்துறாங்கன்னு சொல்றா, அதுல 21 விழுக்காடு இளைஞர்கள் சொல்ற காரணம், எங்களுக்கு கிடைக்குதுன்னு நாங்க பயன்படுத்துறோம். சாதாரணமா கிடைக்குது, காலேஜ் வாசல்ல விற்கிறாங்க, எங்க பார்த்தாலும் கிடைக்குது, நாங்க பயன்படுத்துறோம்னு இளைஞர்கள் சொல்றாங்க, மாணவர்கள் சொல்றாங்கன்னா இது எப்பேற்பட்ட கேடுகட்ட ஆட்சி திமுக ஆட்சி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நான் இந்த ஒரு காரணத்துக்கு, இந்த ஒரே காரணத்துக்காக மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது. நான் சொல்றது சரிதானம்மா? நான் சொல்றது சரிதானம்மா?